என்னது பாருங்க, பொம்மோரிய நாய்க்குட்டி. ஆ நாய்க்குட்டி கேட்கல எவ்வளோ அழகா இருக்காங்க பார்த்தீங்களா? அவர் பக்கத்துல என்ன இவங்க என்ன முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு பாருங்க. மூணா நாளா முழுங்கி விட்டு முழிச்சு முழிச்சு பார்க்குது மாதிரி நாய்க்குட்டிப்பா. கேக்கு செரி கேக்கு வெரி நைஸ் இல்லை நாய்க்குட்டி க்ளோஸ் வெரி நைஸ். நாய்க்குட்டி கேக்குடா. ரிப்பன்லாம் வச்சிருக்கு, காது இருக்கு, தலை இருக்கு, எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க பாருடா. வெரி நைஸ் வெரி நைஸ். அப்பா இதெல்லாம் பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குல்ல. ஆ அப்படியே சாப்பிடணும் போல இல்லை பன்னெல்லாம். Super super. வாங்க வாங்க, எல்லாரையும் நம்ம பார்த்துட்டே நம்ம ஷாப்பிங் பண்ணிட்டு போமா. எல்லாம் இருக்காங்க பாருங்க, ஒரே மாதிரி இருக்காங்க பாருங்க. எல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? இது ஃபாரின்ல ஜாப்பனீஸ் ஏரியா, அதனால நைன்டி நைன்டீன் பர்சன்ட் அவங்க தான் இருப்பாங்க, ஜாப் ஜாப்பனீஸ் தான் இருப்பாங்க. ஆ ஆ அப்போ தான் லைவ் போடுவேன். போட்டேன்னா என்ன பண்ணுவோம், சில இடத்துல மியூசிக் போட்டான்னா அது காப்பி ரைட் ஆகிடும். அதனால சும்மா வீடியோ எடுத்தால் நம்ம மியூட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம போட்டுக்கலாம். ஆ நல்லா இருக்கா பாருங்க. இன்னைக்கு வந்து ஹாலிடே, இன்னைக்கு வந்து சாட்டர்டேல எல்லா இடம் பாருங்க. மியா மியா பூனைக்குட்டி அழகா இருக்காங்கல்ல, காகித பூ. ஆ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஹாய் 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 பாரு பனியன்ஸ் ஏஜ் லேடி Appatha மாதிரி அவங்க இல்லை. என்னய்யா எங்கே போ?
உடம்பு வலி இருக்கா? மசாஜ் சேர் பண்ணி உட்காருங்களா கொஞ்ச நேரம்? இல்ல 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 அது காட்டு ரெண்டு டாலர் வரும்.
சும்மாவா?
இல்லை இங்கே வாங்க, நான் இங்கே போன தரேன்.
ஆ வேணாம் வேணாம், அது அங்கே ஃப்ரீயா?
எதுவுமே ஃப்ரீ கிடையாதுங்க இந்த ஊரில்.
சரி வேணாம், அது வேணாம், மசாஜ் வேணாம், ஒன்றும் வேணாம், சும்மா.
இது ரெக்கார்ட் ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஏதோ ஒன்று போயிட்டே இருக்கு உனக்கே. உங்களை ரெக்கார்ட் பண்ண மாட்டேன், நீங்கள் பின்னாடி தானே வரீங்க.
இந்த மசாஜ் எல்லாம் எடுத்து விட்ருங்க.
ஆ
மசாஜ் எல்லாம் எடுத்து விட்ருங்க, அசிங்கமாக இருக்கு மசாஜ்.
மசாஜ் தேவையா? எடுத்து விட்டுருவா? சரி.
வீட்டுக்கு போய் அந்த மசாஜ்ன்னு சொன்னதெல்லாம் எடுத்துருங்க. நான் பேசுகிற எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறீங்க, அப்படியே போட்டுருவீங்க நீங்கள்.
ஓ நம்ம குரல் ஏன் சிரிச்சே அம்மாவை போய் கேலி பண்ணுற?
இல்லை இல்லை, அதை அப்படியே போட்டுருவீங்கன்னா உண்மையை சொன்னால் கேட்க மாட்டேன்.
ஆ சரி, நம்ம செட்டிய வீடு எக்கனாமியாக இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. கியூட் ஆய், அவ்வளோ அழகு இல்லை? Cute cute, thank you.
வெஜிடபிள் ஷாப்பில் போய் நம்ம என்ன வாங்குவோம்? வாங்குவோமா? எங்கே போனா அவளை காணுமே. எங்கே போ, எங்கே போனா? அங்கே நான் தேடிக்கிட்டு இருக்கேன், நீ இங்கே வார. டா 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 டா, ஏதோ ஆஃபர் என்ன போட்டிருக்கான்னு பார்ப்போமா? ஆஃபரு ஆஃபர் என்ன போட்டிருக்கான்னு தெரியலையேப்பா. பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன ஆஃபர் போட்டிருக்கான். ஐயோ இங்கே பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. எம்மையா இருக்கா? வெரி வெரி நைஸ் இல்லை? சூப்பர். Hi hello. அருமையான ஒரு தருணம் இது. என்ன இந்த தருணத்தில் இதை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, அடுத்தவங்களுக்கு சொல்கிறவங்க, சைலண்டாக இருக்கவங்க, அமைதியாக இருக்கவங்க, ட்வின்ஸ் குழந்தைங்க பாருங்க அவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல. Very twins twins. Hi hello hello. சமத்து சமத்து. ஹாய் ஹலோ, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க கிராண்ட்மாக்கு. Hi, very cute. I grandpa கூட பாருங்க, கிராண்ட்பா கூட இங்க பாருங்க, இவங்க கிராண்ட்பா கூட வந்திருக்காங்க. கிராண்ட்மா ஹாய் சொல்லுங்க. Thank you. Very nice இல்ல? ம் இதை பார்க்குறவங்களுக்கு என்ன பண்ணும்? குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகும், சீக்கிரம் மருமக வருவா, நிம்மதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். வெரி கியூட் இல்லை? அருமை, அருமையான ஒரு தருணம், மங்களகரமான ஒரு தருணம். வெரி குட்ல. ம் நிம்மதி, ஆரோக்கியம், தூக்கம், பசி, அளவான ஆசைகள் எல்லாமே கிடைக்கும். வெரி நைஸ் இல்ல? அருமை அருமை, அற்புதம். ம் அது கேக்குது பாருங்க, பாருங்க, அது கியூட். அது வேணும், அது வேணும், அது வேணும். செலக்ட் பண்றாங்க பாருங்க, செலக்ட் பண்றாங்க. Very nice. ம் எல்லாம் செலக்ட் பண்றாங்க பாருங்க, அவங்க அவங்களுக்கு வேணுங்கிறத செலக்ட் பண்றாங்க.
இங்கே பாருங்க, ரெண்டு பேர், ரெண்டு kids. Very nice. Hi, hello, hi, hi, hello grandma, hi சொல்லுங்க. பாருங்க, வெரி கியூட் இல்லை? ஹலோ, பாருங்க, இவங்களுக்கு நம்ம ஜடாமுடி, ஆ ஜடாமுடி போட்டிருக்காங்கல்ல. இங்க பார்த்து சொல்லுங்க, அழகா இருக்கு பாருங்க. எப்படி நம்ம நாரதர் மாதிரி, நாகம் மாதிரி, நம்ம சிவபெருமான் மாதிரி எவ்வளோ ஜடாமுடியல. Very style, very style, looking handsome, very nice. நாகர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உமக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் மேல் இருக்கும் தைரியமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் ஆணவமா. என் மேலானை உன் மேலானை வந்துவிடு வந்துவிடு, குழந்தை உயிரை தந்துவிடு. எல்லாம் பார்த்துட்டே போயிட்டே இருப்போமா? ஆ பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்.